தமிழ் ஹிந்தி அகராதி கு கு வரிசை. குமட்டல் ஓகை ஸ்டி குமாஸ்தா லிபிக் பூ. குவியல் தேர் பூ. கூட வி அவ்யா கூடவே சாத்தி பி கூட படிப்பவன் சாத் பர்ஹன்வால வி. கூட்டாளி பாகிதார் பூ. கூட்டம் வீ ஸ்திரீ. கூட்டு காய்கறி பர்தா பூ. கூட்டு கலப்படம் மிலாவத் ஸ்திரீ. கூட்டுறவு சங்கம் பூ. கூட்டிட்டு வர சாத் லானா கி ஆ. கூட்டிட்டு போக சாத் லே ஜானா க்ரி ஆ. கூடாரம் ஷாமியானா பூ. கூடாது மத் அ பூஜ்யம் ய. கூடுதலான அத்திரிக்த் வி. கூந்தல் கேஷ் பூ. கூந்தல் வார கண்ஹி கர்னா க்ரி சா. கூச கண் சமக்னா க்ரி ஆ. கூச்சல் கோலாகல் பூ. கூச்சலிட சிகன் க்ரி ஆ. கூச்சல் போட ஷோ இரண்டு மச்சானா க்ரி சா. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 67 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில் பே ச பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் எங்களின் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. அ வரிசை வார்த்தையிலிருந்து ஹிந்தி வார்த்தைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்ப படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கு கு வரிசை. குமட்டல் ஓகை ஸ்டி குமாஸ்தா லிபிக் பூ. குவியல் தேர் பூ. கூட வி அவ்யா கூடவே சாத்தி பி கூட படிப்பவன் சாத் பர்ஹன்வால வி. கூட்டாளி பாகிதார் பூ. கூட்டம் வீ ஸ்திரீ. கூட்டு காய்கறி பர்தா பூ. கூட்டு கலப்படம் மிலாவத் ஸ்திரீ. கூட்டுறவு சங்கம் பூ. கூட்டிட்டு வர சாத் லானா கி ஆ. கூட்டிட்டு போக சாத் லே ஜானா க்ரி ஆ. கூடாரம் ஷாமியானா பூ. கூடாது மத் அ பூஜ்யம் ய. கூடுதலான அத்திரிக்த் வி. கூந்தல் கேஷ் பூ. கூந்தல் வார கண்ஹி கர்னா க்ரி சா. கூச கண் சமக்னா க்ரி ஆ. கூச்சல் கோலாகல் பூ. கூச்சலிட சிகன் க்ரி ஆ. கூச்சல் போட ஷோ இரண்டு மச்சானா க்ரி சா. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 67 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில் பே ச பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோவை முதன் முதலில்.